Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முட்டை கிரேவி செய்கிறதுக்கு முட்டை வந்து ஒரு 6 முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கத்தியில் பாருங்கள், இந்த மாதிரி லேசாக கீரல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா மசாலாவெல்லாம் உள்ளர போகும் அப்படின்றதுனால. இப்போ இதுக்கான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 15லேருந்து ஒரு 20 பல் இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு 4 துண்டு இஞ்சி, நல்லா பெரிய பெரிய பல்லாக பூண்டு ஒரு 6 பல், இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, அடுத்ததான் தக்காளி 2 தக்காளி, கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி தான் 2 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முட்டையை மட்டும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு 2 பிஞ்சளவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அதில் முட்டையை சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மசாலாவில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொரியட்டும். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை, அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் கூட குறைச்ச சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஏற்கனவே நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம அரைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவிக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சீக்கிரமாகவும் வதங்கிடும். அதனால் ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க மசாலாவை. இப்போ இதுலேயே நம்ம மல்லித்தூள்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம இதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரையே கழுவி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து திக்காக இருந்தால் தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு பாருங்கள், இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சு முட்டையை சேர்த்துடலாம். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மசாலாவோட நல்லா முட்டையை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே மூடி போட்டுடலாம். இப்போ திறந்துடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்ல சுவையான காரசாரமான எக் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாட்டு கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.